வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒன்பது திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்று காலை பூரி அருகே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பூரி அருகே கரை கடந்து ஒடிசாவின் நிலப்பகுதியில் சத்தீஸ்கர் பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. தொடர்ந்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் சத்தீஸ்கரிலும் அதற்கு பிறகு அது மத்திய பிரதேச பகுதிக்கும் நுழையும். ஒடிசா சத்தீஸ்கரில் அது நிலை கொண்டிருந்தாலும் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தென் மேற்கு மேற்கு திசையில் அமையும். அதாவது மகாராஷ்டிராவோட நாக்பூர் மற்றும் மத்திய பிரதேசத்தோட கிழக்கு பகுதியில் அமையும். தொடர்ந்து இது உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி, அதாவது நம்ம மேற்கு வங்கத்தில் கரை கடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது இப்போ ஒடிசாவில் கரை கடந்திருக்கிறது. வடக்கு ஒடிசாவில் எதிர்பார்த்தது பூரிக்கு அருகே, அதாவது மத்திய ஒடிசாவில் கரை கடந்திருக்கிறது. இது பதினோராம் தேதி தென்சீன கடல் நிகழ்வு செயலிழந்த யாகி புயலோட பகுதியோடு இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கண்டிப்பாக இணையும் பனிரெண்டாம் தேதி. இது டெல்லி பகுதியை நோக்கி நகர்ந்து செல்ல போகிற நிலையில புதிய நிகழ்வு யாகி புயலின் செயலிழந்த பகுதி வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசம் வழியாக அது மேற்கு வங்கம் வந்ததும் மேற்கு நோக்கி போகக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கிழக்கு நோக்கி திரும்பி இரண்டும் ஒன்றிணைந்து பீகார் ஜார்க்கண்ட் பகுதியில் ஒன்றிணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு நோக்கி போய் கிழக்கிலிருந்து வருவது அது கிழக்கு நோக்கி ஈர்க்க மத்தியில், அதாவது உத்தரப்பிரதேசம் பீகார் ஜார்க்கண்ட் இடைப்பட்ட பகுதியில் அது மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு வட இந்தியாவிலே நிலை கொண்டு வட இந்தியாவிற்கு வலுத்த மழைப்பொழிவை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவை வட இந்தியாவின் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர் பகுதி. இப்பொழுதைக்கு ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசமாக இருந்தாலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் பகுதிக்கு வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டில் வானிலை எப்படி என்று பார்ப்போம்.
இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் மழைப்பொழிவு. தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்களையும் மன்னார்குடியில் இன்றைக்கு ஒரு நல்ல மழை. தஞ்சாவூருக்கும் மன்னார்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை அமைந்தது. புறநகர் பகுதிகளில் தான் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு. இன்றைக்கு வரக்கூடிய மணி நேரங்களை பார்க்கும் பொழுது புதுச்சேரியை ஒட்டிய கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தோட கடலோர பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. உறுதி அல்ல, ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை உள்பகுதிகளுக்கு கூட, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்பகுதிகளுக்கு கூட மழை வாய்ப்பு தெரிகிறது, ஆனால் உறுதி இல்லை. இந்த நிகழ்வு வட இந்தியாவில் நிலை கொண்டிருந்து செயலிழக்கிற வரைக்கும் பெரிய அளவிலே மழை இருக்காது. தென்மேற்கு பருவமழை, சாரல் மழை அவ்வப்பொழுது ரெண்டு நாளைக்கு கிடைக்கும். இன்னைக்கு நாளைக்கும். இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை கூட ஒரு சாரல் எட்டும். நாளை பகலிலே ஒரு பதினோரு மணிக்கு ஒரு சாரல் எட்டும். நீலகிரிலையும் வால்பாறையிலையும் இன்றைக்கு இரவுல நல்ல மழை தெரியுது. அதே போல கேரளா எல்லையோர ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இன்று இரவு நாளை அதிகாலையில் ஒரு நல்ல மழை தெரிகிறது. நாளை பகலிலே ஒரு சாரல் மழை. பெரிய அளவில் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பெருசா மழை இல்லைங்க. அடுத்த நிகழ்வு பதினெட்டு பத்தொன்பதுல வர்றதும் ஒடிசா தான். இருபத்தி ஐந்தாம் தேதி அந்தமான் பகுதிக்கு வர்றது, இருபத்தி எட்டாம் தேதி அது ஆந்திர பிரதேசம் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுதான் நல்ல மழை தரும். அதுக்கு முன்னாடி பெரிய மழை வாய்ப்பு இல்லை. இருபத்தி எட்டுக்கு மேல் பிப்ரவரி சாரி மன்னிக்கவும் அக்டோபர் ஐந்து வரை ஒரு வாரத்திற்கு ஒரு நல்ல மழை தெரிகிறது. தென்மேற்கு பருவமழை அந்த நேரத்தில் கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும். தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு, ஆந்திர பிரதேசத்திலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும். இரண்டாவது வாரத்தில் முற்பகுதி பெரிதாக இருக்காது. பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் அக்டோபரில் மழைப்பொழிவு இருக்கிறது. பத்திலிருந்து பதினான்கு வரை, பதிமூன்று அல்லது பதினான்கு வரை தென்மேற்கு பருவமழை இறுதி நிகழ்வு. அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினான்கு தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக விலகிவிடும். பதினைந்து பதினாறுல வளிமண்டல சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு இருக்கும். பதினேழு பதினெட்டுல வடகிழக்கு பருவமழை தொடங்கும். ஆக மழைப்பொழிவு நாட்கள் எப்படி? இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து, அடுத்தது அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு இரண்டு தென்மேற்கு பருவமழை, அடுத்தது அக்டோபர் பதினாலிலிருந்து பதினாறு வரை வளிமண்டல சுழற்சி மழை, பதினேழு பதினெட்டுல வடகிழக்கு பருவமழை தொடங்கும். காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்று சுழற்சிகள் உருவாகி மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும். இருபத்தி நாலுக்கு மேல் மாத இறுதி நாளில் அக்டோபர் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஏற்கனவே நாம நீண்டகால அறிக்கை அறிவிக்கப்பட்டிருந்தபடி நிகழ்வு எல்லாம் இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர்ல இருக்கிறது. லானினா அமைப்பு உருவாக தொடங்கி இருக்கிறது. கண்டிப்பா இப்போ இருக்கிற அது லானினாவா எல்னினாவா ஈஸியாவே கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். வங்கக்கடல் வெப்பம் அரபிக்கடலை விட கூடுதல். கடந்த ஆண்டை விட பசிபிக் பெருங்கடல்ல ஆசிய பக்கம் கூடுதல். அப்போ லானினா தான். அப்போ தென்சீன கடல்ல வெப்பம் கூடுதல். வலுவான நிகழ்வு வர தொடங்கி விட்டது. இப்பயே வர தொடங்கிட்டுனா அப்போ வடகிழக்கு பருவமழையில ஸ்ட்ராங்கா இருக்கும். வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக வடகிழக்கு பருவமழை கால நிகழ்வுகளின் வரிசையாக இருக்கும். சில நேரம் ஒத்த நிகழ்வு வந்தால் வலிமையாக இருக்கும். சில நேரங்களில் இரண்டு நிகழ்வுகள் கூட காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்து நல்ல மழைப்பொழிவை பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். வலுவான நிகழ்வுக்கு சாதகம். இதனால தான் நம்ம சொல்றோம், வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் கடலோர பகுதிகளில் சுழன்று இருக்கும் காற்று நல்ல ஒரு மழைப்பொழிவு அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் இருக்கும். வடகடலோரத்துக்கு கண்டிப்பாக கூடுதல் மழைப்பொழிவு இருக்கு. வடகடலோரத்துக்கு சராசரிக்கு மிகுந்த கூடுதல் இருக்கு. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கே சராசரி கூடுதல். இரண்டாம் இடம் மத்திய கடலோரம், மூன்றாம் இடம் தென் கடலோரம். அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் மழை. கடலோரம் சராசரிக்கு பிளஸ் பிளஸ், மாற்றம் ஏதும் இல்லை. ஆக ஆனால் நிகழ்வு வந்து ஒரே ஒரு நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவு கொடுத்துறாது. அது எங்கே அமைகிறது? உதாரணத்திற்கு ஒரு உதாரணத்திற்கு ஒரு இடம் சென்னை நெருக்கமாக வருதுன்னா அந்த நேரத்தில் இருக்காற்று இணைவு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அது வந்து வேலு சென்னைக்கிட்ட இருந்துக்கிட்டு வேலூருக்கு மழை கொடுக்கலாம், திருவண்ணாமலைக்கு மழை கொடுக்கும். ஒருவேளை நெல்லூர்ல இருந்துக்கிட்டு சென்னைக்கு மழை கொடுக்கும். புரியுதுங்களா? அது நிகழ்வு அமைவிடத்தை பொறுத்து இருகாற்று இணைவு மேற்கு தெற்கு தென்மேற்கு பகுதியிலையும் அமையும், வடக்கு வடகிழக்கு பகுதியிலையும் அமையும். ஆக இருகாற்று இணைவு எங்கே அமைகிறதோ சிலர் கடலே பெய்துட்டு போகும். அப்படியெல்லாம் சிஸ்டங்களோட அமைப்பை பொறுத்தா மழைப்பொழிவிற்கான நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்களுக்கு சில நிகழ்வுகள் பரவலாக எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அதுல கொடுத்தாலும் எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரியே கனமழையை கொடுத்துறாது. எங்கே அமை இருகாற்று இணைவு அதிகமாக இணைகிறதோ, எங்கே குளிர் நீராவி வெப்ப நீராவி இணைகிறதோ அங்கே தான் தொடர்மேக உற்பத்தி நடக்கும். இப்பவே ஒடிசாவில் கரை கடந்து கொண்டிருக்கிறது. ஒடிசாவில் மழை இருக்காது. பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவிலையும் சத்தீஸ்கர்லையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. சட் மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்தில் கொடுக்குது. இடிமின்னலோட இருகாற்று இணைவில் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும், மின் தூண்டல் இருக்கும். ஆகவே நிகழ்வுகள் இருக்கிறது. நாம் அறிவிக்கப்பட்ட தேதியிலெல்லாம் நிகழ்வுகள் கண்டிப்பாக வரும், நல்ல மழை தரும். குறிப்பிட்ட மாவட்டங்கள் அது எந்த இடத்திற்கு அந்த நிகழ்வுகள் வரும், எந்த மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், ஒரு வாரத்துக்கு முன்பு அதை சரியாக சொல்லலாம். பத்து நாட்களுக்கு முன்பு சரியாக சொல்லலாம். நிகழ்வுகள் இருக்கிறது, நல்ல மழை காத்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் தான். கடலோரம் கண்டிப்பாக கூடுதல் கூடுதல். கேரளாவிற்கும் மழை தரும்னு சொல்லியிருக்கோம் அந்த வருஷம். ஏன்னா நிகழ்வு வங்கக்கடலுக்கு காற்று ஈர்க்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில் பட்டு மழை பொழிவை கொடுக்கும். சில நிகழ்வுகள் தாழ்வு நிலையாக கடந்து போகும், அரபிக்கடலுக்கு போகும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு பெய்யும் பொழுது தெற்கு கேரளாவுக்கு நல்ல மழை தரும். கண்டிப்பாக மழை வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது, அதில் நமக்கு மழை தரக்கூடியது. வட இந்தியாவிற்கு பெய்யும் பொழுது நாட்டில் வட இந்தியாவிற்கு அதிக சராசரி கூடுதல் மழை, அது உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், கேரளாவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி எட்டு அக்டோபர் ஐந்து, அடுத்தது பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி, இரண்டும் வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது. பொறுத்திருப்போம். வானிலை அப்டேட்ஸ் மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.